காவேரி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அப்போ கங்காவையும் கூப்பிடுறாங்க. கங்கா நீயும் வா, ரெண்டு பேருக்கும் சேர்த்து ஒரே ஒரே நேரத்தில் ஸ்கேன் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா நானும் வரேன் அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. கங்கா, காவேரி, விஜய், சாரதா 4 பேருமே சேர்ந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. போன உடனே அங்கே செக் பண்ணிகிட்டே இருக்காங்க. காவேரி செக் பண்ணி முடிச்ச உடனே சொல்கிறாங்க, இருங்க ஸ்கேன் எடுக்கலாம், வாங்க பார்க்கலாம், இது 5th month அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போய் ஸ்கேன் எடுக்கிறாங்க. ஸ்கேன் எடுக்கும்போது அப்படியே விஜய் பார்க்குறாரு, ரொம்ப ஒரு மாதிரி ஆர்வமாக பார்க்குறாரு. குழந்தைக்கு எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி டென்ஷனாகவே பார்க்குறாரு. அங்கே ஸ்கேன் பண்ணிட்ட உடனே டாக்டர் கிட்ட கேட்குறாங்க. அப்போ டாக்டர் சொல்கிறாங்க, இங்கே பாருங்க குழந்தை ஆரோக்கியமாக இருக்குது, ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா தான் இருக்குது, நம்ம முன்னாடி பயந்த மாதிரி எதுவுமே இல்லை அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே விஜய், காவேரி ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதே மாதிரி கங்காக்கும் அப்படியே கூப்பிட்டு ஸ்கேன் எடுக்கிறாங்க. அப்போ அப்படியே பார்க்குறாங்க கங்கா. அப்போ ஸ்கேன் எடுத்துட்டோடனே குழந்தை ஆரோக்கியமாக இருக்குமா, நல்லா தான் இருக்குது, ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கங்காக்கும் சொல்கிறாங்க. அப்போ கங்கா கேட்குறாங்க, இல்லை என்னோட சொந்தக்காரர் தான் நான் கல்யாணம் பண்ணேன், அதனால குழந்தைக்கு ஏதோ பாதிப்புன்னு சொன்னாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு கங்கா டாக்டர் கிட்ட கேட்குறாங்க. இல்லைம்மா அந்த மாதிரிலாம் ஒன்றுமே இல்லை, குழந்தை சூப்பராக இருக்குது, ஆரோக்கியமாக இருக்குது, நீங்கள் கவலையே பட வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே சாரதா சொல்கிறாங்க, இங்கே பாரு காவேரி, உன்னோட குழந்தைக்கு எதுவுமே ஆகக்கூடாது, நீ நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நான் சாமி கிட்ட வேண்டுதல் வச்சிருக்கேன், நான் அதை போய் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நானும் வரமா அப்படின்னு காவேரி வராங்க. வரும்போது அந்த விபூதியெல்லாம் பூசிக்கிட்டு தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு அப்படியே அங்க பிரதர்ஷனம் மாதிரி பண்ணுறாங்க. சுற்றி சுற்றி அங்க பிரதர்ஷனம் பண்ணி இப்படி பார்க்குறாங்க. ஏமா எனக்காக இப்படி கஷ்டப்பட்டு வேண்டிக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அவங்க அம்மா கிட்ட கேட்குறாங்க. அப்போ அதை பார்த்தோன்னே கங்காக்கு கோவமாக வருது. ஏன் நான் கூட தான் பயந்தேன் என் குழந்தைக்கு ஏதாவது ஆக போகுதுன்னு, ஆனால் அந்த காவேரிக்கு மட்டும் இவங்க வேண்டிக்கிட்டாங்க, எனக்கு எதுவுமே பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு கங்காக்கு அப்படியே கோவமாக வருது.